வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி சுப்பிரமணியபுரம் இந்திரா காந்தி தெருவைச் சேர்ந்தவர் முனியப்பன், வயது ஐம்பத்து ஒன்பது, மளிகை கடை வைத்துள்ளார். இவர் திருச்சி கொட்டப்பட்டு கிராமத்தில் ஆயிரத்து இருநூறு சதுர அடியில் வீட்டுமனை வாங்கினார். அதை சப்டிவிஷன் செய்து பட்டா பெயர் மாற்றம் செய்ய திருச்சி கிழக்கு தாசில்தார் ஆபீஸில் மனு செய்தார். மனுவை ஆய்வு செய்த சர்வேயர் முருகேசன் பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். பேரம் பேசியதில் பத்தாயிரம் லஞ்சம் பெற முருகேசன் ஒப்புக்கொண்டார். லஞ்சம் தர விரும்பாத முனியப்பன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய பத்தாயிரம் ரூபாயை முருகேசனிடம் கொடுத்தபோது மறைந்திருந்த போலீசார் முருகேசனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். திருச்சி மாவட்டத்தில் கோயில் குத்தகை நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் நெல் சாகுபடியை தவிர வேறு எந்த பயிரும் சாகுபடி செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் குத்தகை ரத்து செய்யப்படும் என விவசாயிகளை திருச்சி வருவாய் நீதிமன்ற நீதிபதி செல்வராஜ் மிரட்டி வருவதாக புகார் எழுந்தது. குத்தகைதாரர்களின் குத்தகையை ரத்து செய்து நிலத்தில் விவசாயம் செய்ய முடியாமல் பல விவசாயிகள் பரிதவித்து வருகின்றனர். விவசாயம் மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வருவாய் நீதிமன்ற நீதிபதியின் செயலை கண்டித்தும் அவரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் திருச்சி கலெக்டரிடம் ஏற்கனவே விவசாயிகள் மனு அளித்திருந்தனர். இதுகுறித்து தமிழக வேளாண் செயலாளர் அபூர்வா மற்றும் தலைமைச் செயலாளரை சந்தித்து புகார் அளிக்க தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்க மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் சென்னை புறப்பட்டனர். இதையறிந்த போலீசார் விவசாயிகளை சுற்றி வளைத்து அனைவரையும் வீட்டுக்காவலில் சிறை வைத்தனர். விவசாயிகளை அடிமை போல எண்ணி போலீசார் அத்துமீறுவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். விவசாய சங்க தலைவர்களை வீட்டுக்காவலில் சிறை வைக்கக் கூடாது என கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதை மீறும் வகையில் போலீசார் மீண்டும் விவசாய சங்க தலைவர்களை வீட்டுக்காவலில் வைப்பது கோர்ட் உத்தரவை மீறும் செயல் என ஐயாக்கண்ணு குற்றம் சாட்டினார். பெரியகுளம் அருகே உள்ள கைலாசப்பட்டியில் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தின் பண்ணை வீட்டில் ஆதரவாளர் சையதுகான் தலைமையில் தேனி மாவட்ட ஆதரவாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஓ பி எஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க சார். இந்த பட்ஜெட் குறித்த உங்க கருத்து?
நல்ல பட்ஜெட். ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாம் முறையாக மாண்புமிகு பாரத பிரதமர் பதவியேற்றவுடன் அடுத்து வருகின்ற பத்தாண்டுகளில் அடைகின்ற இலக்கை நாங்கள் இந்த ஐந்து ஆண்டுகளில் அடைவோம் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த நிதிநிலை அறிக்கை வந்திருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பட்ஜெட்ல வந்து ஆந்திரா பீகாருக்கு வந்து சிறப்பு நிதிகள்லாம் விடுவிச்சிருக்காங்க.
சிறப்பு நிதிகள் சில அடிப்படையில் கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன். காரணிகள் சில காரணிகள் அரசின் மத்திய அரசின் நிலைபெற்றிருக்கிறது. அந்த கருத்தின் அடிப்படையில், காரணங்களின் அடிப்படையில் அந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
தூத்துக்குடியில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார். மத்திய பட்ஜெட் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
இன்று நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கை இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கையா அல்லது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை என்பதை நிதி அமைச்சர் சொல்ல வேண்டும்.
ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு போடுகின்ற நிதிநிலை அறிக்கை. இந்த நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் எதற்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவம்? எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் நிதியை எதற்காக பீகாரிலும் ஆந்திர பிரதேசத்திலும் சென்று அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள்? என்ன காரணம்? இதுதான் சந்தர்ப்பவாதம், பாசிசம் என்பது. தம்முடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் என்னென்ன செய்வோம், நிதி ஆதாரத்தை ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் தருவோம் என்று உறுதிமொழி அளித்ததின் பேரில இப்பொழுது எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களுடைய நிதியையும் எடுத்து இரண்டு மாநிலங்களுக்கு கொடுப்பது என்ன நியாயம், என்ன நீதி? இதுதான் பாசிச ஆட்சி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். யாரையும் பொருட்படுத்த மாட்டார்கள். இந்த தேசத்து மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஆட்சியை தற்காலிகமாக தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட பெரிய தவறை நிதி அமைச்சகமும் ஒன்றிய அரசும் செய்திருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. பதினையாயிரம் கோடி மழைக்கால தடுப்பு வெள்ள நிவாரண நிதின்னு ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அந்த பதினையாயிரம் கோடி தமிழ்நாடு கிடையாது, கர்நாடகா கிடையாது, கேரளா கிடையாது, புதுச்சேரி கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த டிசம்பர் மாதம் நூறு ஆண்டுகள் கண்டிராத வெள்ளம், காற்றாற்று மழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ளானதுன்னு அனைவருக்கும் தெரியும். ஆனா இதுவரை ஒரு நையா பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. இந்த நிதிநிலையாவது ஏதாவது அறிவிப்பு செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா எந்த இடத்திலும் தமிழ்நாடு என்ற பெயரையே நிதியமைச்சர் உச்சரிக்கவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடை புறக்கணிக்கிறது ஒன்றிய அரசு. மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வைப்பது என்னவென்றால், மெட்ரோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் திட்டத்தை ஆதரித்துவிட்டு பணம் ஒதுக்குகிறோம் என்று பணம் ஒதுக்காமல் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டார்கள் கடந்த ஆண்டு. இப்பொழுது மூன்றாவது முறையாக ஆட்சி வந்திருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறார், தமிழ்நாட்டை ஏன் ஓரங்கட்டுகிறார்? மக்கள் திரள் போராட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடத்த வேண்டும் காங்கிரஸ் பேரியக்கம் கேட்டுக்கொள்கிறது.
லோக்சபா தேர்தலையொட்டி கடந்த மார்ச் மாதம் புதுச்சேரி சட்டசபையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யவில்லை. அதற்கு பதிலாக ஐந்து மாத செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் தாக்கல் செய்தார். தேர்தல் முடிந்து நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்டதால் முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்தது. இதற்கான திட்டக்குழு கூட்டம் கவர்னர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி நடந்தது.
இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கு பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டம் தயாரிக்கப்பட்டது. புதுவை யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசின் அனுமதி பெற்றே பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியும். அதற்கான கோப்பு மத்திய அரசின் உள்துறை அனுமதிக்காக அனுப்பப்பட்டது. இதற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அதைத் தொடர்ந்து இம்மாத இறுதியில் புதுச்சேரி சட்டசபையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் ஏற்றுமானூர் அருகே உள்ளது அருவிக்கல் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில். ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இக்கோயிலில் சிவன் மற்றும் சுப்பிரமணிய சுவாமி தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி உள்ளனர். கோயில் முன்பு அருவி பாய்ந்தோடுகிறது. அருவிகள் புடைசூழ கோயில் அமைந்திருப்பது உலகில் வேறெங்கும் காண முடியாத அதிசயமாக பார்க்கப்படுகிறது. கோயிலுக்குள் செல்லும் பக்தர்கள் அருவியில் கால் நனைத்து செல்லும் பாக்கியம் இங்கு மட்டுமே உண்டு.
கேரளாவில் ஏற்றுமானூர் கோவில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏற்றுமானூர் கோவிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அருவிக்கரை சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளது. இந்த அருவிக்கரை சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலுடைய அதிசயம், அற்புதம், விசேஷம் என்னவென்றால் ஒரு அருவியின் மேல் இந்த கோயில் இருக்கின்றது. இந்த கோயிலுடைய வாசலுக்கு செல்ல வேண்டும் என்றாலே அருவியில் கால் நனைத்துத்தான் நாம் இப்படி செல்ல வேண்டும். அதை நாம் கடந்து செல்வதற்காக வசதியாக கம்பிகள் அமைத்துள்ளார்கள். இந்த கோயிலுடைய தீபஸ்தம்பம், தீபங்கள் கொளுத்துகின்ற இடமே அருவியின் மேலே இருக்கின்றது. சற்று கீழே ஆர்ப்பரிக்கும் அருவி. இந்த ஆர்ப்பரிக்கும் அருவியை ரசித்து இயற்கை இயற்கை சூழ்ந்த இந்த கோயிலில் ரசித்த பிறகு நாம் சிவசுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்க செல்லலாம். கோயிலுக்கு செல்லும் போது குளத்தில் கால் நனைத்து காலை கழுவி செல்ல வேண்டும் என்றில்லை. இந்த அருவியில் கால் நனைத்துக் கொண்டு உள்ளே சென்றாலே புண்ணியமான இந்த கோயிலை தரிசிக்க முடியும்.
ஆண்டு முழுவதும் அருவியில் நீர் பாய்ந்தோடுகிறது. இயற்கை சூழல், பசுமை போர்த்திய பச்சை வளம், கோயில் முன் பாய்ந்தோடும் அருவி என ஆயிரம் ஆண்டு பழமையான இக்கோயிலின் பழமைக்கு பெருமை சேர்க்கிறது இயற்கை வளம். இக்கோயிலில் இயற்கை சூழ்ந்து காணப்படுவதால் பக்தர்களுக்கு மன அமைதியும் ஆனந்தத்தையும் தருகிறது. கேரளாவில் இக்கோயில் பக்தர்கள் மத்தியில் பிரபலமடைந்து வருகிறது. வாருங்கள், நாமும் அருவிக்கல் சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சென்று முருகன் மற்றும் சிவபெருமானை தரிசிக்கலாம். ஏற்றுமானூர் டு கோயிலுக்கு செல்ல பஸ் மற்றும் ஆட்டோ வசதி உள்ளது.